ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். முரளி செம்ம காண்டில் இருக்காங்க. இங்கே எப்படி அபி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாலே இப்போ என்ன பண்ணுறது? சரி சரி, தெரிஞ்சதை பற்றி ஒன்றும் தப்பும் இல்லை, அது வரைக்கும் நமக்கு நல்லதான். இது வரைக்கும் அபிக்கிட்ட தெரியாமல் அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரியும் சுயநினைவு இல்லாத மாதிரியும் நம்ம நடந்துக்கிட்டோம். இனிமேல் எல்லாம் தெரிஞ்சிருச்சு, இனிமேல் அவ ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம நேரடியாகவே என் செல்லம் தங்கம்னு எப்படியாவது அவள் மனசை மாற்றிடலாம், கொஞ்சம் கொஞ்சம் அவளை நம்ம வலையில் விழ வச்சிடலாம் அப்படின்னு பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கேல அங்கே அஞ்சலி வந்துடுறாங்க. யாருக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் வலையில் விழிக்கலாங்கிறீங்க அப்படிங்கல. ஐயோ இவ வந்துட்டாளே, ஒன்றும் இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. சொல்லுங்க என்ன விஷயம், என்ன யார்கிட்ட பேசுனீங்க அப்படின்னு கேட்க உடனே அவர் பார்க்குறாங்க. என்ன யோசிக்கலாம் என்ன சொல்லலாம் அப்படின்னுட்டு, இல்லை அஞ்சலிமா நான் ஒரு சீரியல் பார்த்தேன். சீரியல் பார்த்தீங்களா, எப்போ பார்த்தீங்க? அட சும்மா நான் பார்த்துக்கிட்டு இருந்தேம்மா மொபைலில், அதில் பார்க்கல ஒன்று வந்துச்சு, வரையில சரி நல்லா இருக்கே அப்படின்னு பார்த்தேன். பார்த்தா அதில் அப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க மானே அப்படின்னு நீ சொன்னதை பூரா அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கல. ஓ அப்படியா, சரி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறாங்க. எல்லாரும் வந்து சாப்பிட்டாங்களா அப்படிங்கல. எல்லாரும் வந்திருக்காங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. சாப்பாடு ஹாலில் உட்காந்துருக்காங்க. ராகவ் பார்க்க முரளியை பார்க்க மெல்ல மெல்ல ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே பொறையேறுது. பார்த்தா செம்ம காண்டில் திட்டிகிட்டு இருக்காங்க அபி. அந்த பாவி மனுஷா நடிக்கிறியாடா, என்ன நடிப்பு, அஞ்சலிமா அஞ்சலிமா அப்படின்னு நடிக்க இவங்க பார்க்குறாங்க. பொறையேறணுன்னு யாரோ எங்களை என் புருஷனை நினைக்கிறாங்க போல இருக்கு, யாருங்க உங்களை நினைப்பா அப்படிங்கிற பாட்டி வந்துட்டு யாரு யாராவது தொழில் விஷயமா நினைப்பாங்க அப்படின்னு சொல்லையிலே இங்கே ராகவ் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் வேற யாரு இந்த தான் எதிர்த்தாப்புல நிற்கிறாளே இவ தான் நினச்சிருப்பா, சதிகாரிங்க கூட்டுக்கலவனிங்க அப்படின்னு ராகவ் திட்டுறாரு. உடனே இங்கே அபிக்கு தெரிஞ்சிருது ராகவ் தன்னை தான் நினைக்கிறாருண்டு. அப்படியே கீழே அப்படியே சாப்பாடு குனிஞ்சிட்டே போடுறாங்க. என்ன நீங்கள் நினைக்கிறீங்க எனக்கு தெரியுது, நீங்கள் நினைக்கிறது எல்லாமே தப்பு பொய் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியும்டி நீ என்ன பண்ணுறேன்னு அப்படிங்கல. இங்கே பாருங்க எனக்கு செம்ம காண்டாகுது, நான் எப்படி நான் நிரூபிச்சு தான் தீருவேன், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு வேகமாக கத்த, என்னம்மா என்னாச்சு அப்படிங்கல. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சாப்பாடு போதும்னு சொல்கிறாரு, வேற ஒன்றும் இல்லை பாட்டி அப்படிங்கிறாங்க. அப்பா என்னம்மா ஆக்டிங்க போடுதுங்க அப்படின்னு முரளி நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகவ் சாப்பிட்டு முடிஞ்சிடறாரு. நீ சாப்பிடல அப்படிங்கல. இல்லை இல்லை நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்ட்டு ராகவ் பின்னாடியே போகிறாங்க. வேக வேகமாக போகிறாங்களா. என்ன நினச்சிட்டு இருக்கீ அப்படின்னு ராகவ் போய் அபி அலப்புறாங்க. ஏ என்ன என்ன எதுக்கு என் பக்கத்தில் வர்ற அப்படிங்கல. பின்ன அவங்க எல்லாரும் முன்னாடியே நீங்கள் பாட்டுக்கு பேசுறீங்க வைக்கிறீங்க அப்படிங்கல. ஆமாம் நான் உள்ளதான் சொன்னேன், நீ என் மாமாவோட ஓடி போட திட்டம் போட்டது தானே அப்படிங்கல. இங்கே பாருங்க நான் எதுவும் நான் திட்டம் போடலன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க, அதான் அந்த லெட்டரை காணாமல் பண்ணிட்டியே, அது மட்டும் இருந்ததுன்னா நேரம் நான் நிரூபிச்சிருப்பேன் அப்படிங்கிறாங்க. என்ன நிரூபிக்கிறீங்க, ஒன்றும் நிரூபிக்க முடியாது, அது என் லெட்டரே இல்லைன்னு நான் நிரூபிச்சிருப்பேன் அப்படிங்கிறாங்க. அந்த லெட்டர் மட்டும் இருந்தால் நான் அப்போவே உங்கள்கிட்ட படிச்சு காமிச்சு நான் இதை எழுதவே இல்லைன்னு சொல்லியிருப்பேனே அப்படிங்கிறாங்க. அப்படின்னு சொன்ன உடனே ராகவ் அதான் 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 உன்னோட வேலை, எங்கே நான் படிச்சிருவனோ தெரிஞ்சு போயிருமோன்னு தான் நீ கோல்மால் பண்ணிட்டடி, நீ எடுத்து கிழிச்சு போட்டடின்னு மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்கிறாரு. ஏங்க நான் உங்கள்கிட்ட அப்போவே சொல்லி முடிச்சாச்சு, மறுபடியும் அதை சொல்கிறீங்க, இப்போ நான் அந்த லெட்டர் எழுதலைன்னு எப்படி நான் நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளே முருகா அப்படிங்கல. உன்னோட முல்லை மாதிரி தனத்துக்கெல்லாம் முருகா கூப்பிட்றியா அப்படிங்கிறாங்க. பின்ன எனக்கு அவர் தான் என்ன நம்புவார், நான் அவரை நம்புகிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு இதெல்லாம் இங்கே வந்து சாட்சி சொல்ல மாட்டாரே, நீ எழுதின லெட்டர் மட்டும் இப்போ இருந்துச்சு சொல்லு, நீ எழுதின லெட்டர் எங்க இப்போ கொடு, அதை வச்சே நான் நிரூபிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க அது இருந்தால் எனக்கு தாங்க நல்லது. எப்படி உனக்கு நல்லது, நீ மாட்டிக்குவியே அப்படிங்கல. அதெல்லாம் இல்லை, நான் எழுதலைன்னு நிரூபிச்சு காமிச்சிருப்பேனே அப்படிங்கிறாங்க. இன்னொரு ஐடியா, என் எழுத்தை நீங்கள் படிச்சிருப்பீங்களே, அதான் நான் அடிக்கடி படிச்சுக்கிட்டே தானடி இருக்கேன் அப்படிங்கல. இருங்க அப்படின்னு வேகமாக ட்ராவ் எடுக்கிறாங்க. அதில் போயிட்டு ஒரு லெட்டர் எடுக்கிறாங்க. பேப்பர், வெள்ளை பேப்பர் எடுத்து பேனா எடுத்து எழுதுறாங்க. ஏதோ ஒன்று வேகமாக எழுதுறாங்க. நான் தப்பு எதுவும் செய்யலை, நான் ஏன் ஓடி போகணும் அப்படிங்கிற மாதிரி எழுதி கொண்டாந்து ஒரு பக்கம் எழுதி கொண்டாந்து கொடுக்குறாங்க. இப்போ பாருங்க அப்படிங்கல. என்ன எழுதியிருக்க? நான் எதுவுமே செய்யலைன்னு எழுதியிருக்கிறேன். இதில் என்ன இருக்குது, இதில் நீ நிரபராதிங்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே அப்படிங்கல. நல்லா புரிஞ்சு பாருங்க அப்படின்னு சொல்லல. என் எழுத்தை பாருங்க அப்படிங்கிறாங்க. எழுத்தை பார்க்குறாரு. பார்த்த கையில இப்படி மேலே எங்கேயும் பார்க்குறாரா, இதே மாதிரி அன்னைக்கு அந்த எழுத்து இருந்துச்சா அப்படிங்கிறாங்க. அப்படியே ராகவ் பார்க்குறாங்க. ஆமாம், அது கொஞ்சம் வேற மாதிரி இருந்துச்சு, ஏன்னா அது வந்து கொஞ்சம் வேற மாதிரி குறக்கோழிக்கு இருக்கிற மாதிரின்னு வைங்களேன். இது அழகாக முத்து முத்தாக இருக்கா, ஆமாம் இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லையே அப்படின்னு பார்க்குறாரு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? என் எழுத்து எங்கள் அப்பா அம்மா சொல்லியிருக்காங்க சின்ன வயசுலேருந்தே, அழகாக அச்சில் வார்த்த மாதிரி குண்டு குண்டாக சூப்பராக எழுதுறியே அப்படின்னு எங்கள் வீட்டில் எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படி இருக்கையில் என் எழுத்தை நான் இப்போ உங்கள் கண்ணு முன்னாடியே எழுதியிருக்கேன். இதே மாதிரி அந்த எழுத்து இருந்துச்சா, இப்போ எனக்கு அந்த லெட்டர் இருந்தால் எனக்கு தாங்க உதவி, அது யாரோ வேணும்னு எடுத்திருக்காங்க அப்படிங்கல, வேறு யார் எடுத்திருப்பா அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த லெட்டருக்கு அந்த லெட்டருக்கு வித்தியாசம் தெரியல அப்படிங்கிற பார்க்குறாரு. அப்படியே ராகவே குழம்புறாரு. ஆமாம் இல்லை, இது அபி எழுத்தே இல்லை, இது வந்து வேற மாதிரி இவ்வளோ அழகா இருக்கே அப்படிங்கல. இது வேற யார் பண்ணியிருப்பா, எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் புரிஞ்சு போச்சு, யார் அப்படிங்கல. எல்லாம் உங்கள் மாமா தான் பண்ணியிருக்கணும், அவன் தான் அந்த திருட்டு வேலை பண்ணியிருக்கணும். ஏய் நடிக்கிறியா, இங்கே பாருங்க, மறுபடியும் சொல்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட நாக்கு கூசலையா, ஏன் இப்படி இருக்கிறீங்க, நான் எந்த தப்பும் பண்ணேன்னு இப்படி எழுதியே காமிச்சிட்டேன், அப்புறம் எதுக்கு நான் இந்த மாதிரி வாழணும் சொல்லுங்க, ஏன் வாழணும் அப்படிங்கிறாங்க. வேகமாக கோவம் வருது. இல்லை அபி அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் என்ன நம்பலையில, இனிமேல் நான் அந்த வீட்டில் இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த உலகத்தை விட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாங்க. மாடிப்படி பக்கம் போகிறாங்களா, அப்படியே பின்னாடி ஓடி வராரு. அபி அபி இல்லை இரு அபி, நான் சொல்கிறத கேளு அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் பின்னாடியே வேகமாக ஓடி வராங்க. ப்ளீஸ் அபி சொல்கிறத கேளு அப்படிங்கல. இனிமேல் நான் ஒன்றும் இருக்கலைங்க, நான் ஒன்றும் இனிமேல் உங்கள் கூட வாழணும் அவசியமே இல்லை, நான் இவ்வளோ அழகாக எழுதியும் காமிச்சிட்டேன், இந்த லெட்டர் என் எழுத்து இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அப்புறமும் இன்னும் என்னை நம்பலைன்னா எல்லாமே உங்கள் மாமா பண்ண வேலை தாங்க, நான் நிரூபித்து காமிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. நிரூபிக்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கல. இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து காமிக்கிறாங்க. வீடியோ எடுத்ததை உங்கள் மாமா எப்படி பேசியிருக்கான்னு பாருங்க அப்படின்னு அதை பார்த்து அப்படியே ஆடி போகிறாரு. அப்படியே என்ன அபி சொல்கிற, இது பூரா மாமா பேசுனதா அப்படிங்கல. ஆமாம் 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 அப்படிங்கிறாங்க. இதுக்காக நான் திட்டம் போட்டு தான் அவர் எல்லாம் பண்ணினேன் அப்படிங்கல. எல்லாம் பண்ணியிருக்காருப்பானா அப்படியே ஆடி போய் உட்காராரு. அப்படியே அப்படியே எண்டில் போய் நின்னாங்களே அபி அப்படி காப்பாற்றுறதுக்கு அப்படி கையை பிடிச்சவாக்கல, அதனால அப்படியே இழுத்து பக்கத்தில் தள்ளி நின்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் பார்த்தா விழுக போகிறாரு. உடனே ராகவை பிடிச்சி கை தாங்கி பிடிக்கிறாங்க அபி. ஐயோ பார்த்து அப்படின்ட்டு. அப்போ இவ்வளோ பேசியிருக்கான், அப்போ நான் தான் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னா, நான் தான் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னு ரொம்ப நொந்துக்கிறாரு. இதைத்தானங்க நான் அன்னையிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு. நான் ஏங்க நான் விக்னேஷை சம்மதிச்சு தாங்க கல்யாணம் பண்ணேன். உங்களுக்கே தெரியும் எங்கள் அப்பா அம்மா என் குடும்பம்னா எனக்கு எவ்வளோ உசுருன்னு. அந்த குடும்பத்தை விட்டு நான் அப்படி ஓடி போவேனா? அதுவும் அவன் கூட அதுவும் நீங்கள் சொல்கிற மாதிரி லாஜிக் இருந்தால் உங்கள் அக்கா புருஷன் தெரிஞ்சும் இதுக்கு மேலே நான் என்னன்னு தாங்க நிரூபிக்கணும் சொல்லுங்கள். நான் என்ன சீத்தையா நான் நெருப்பில் குதிச்சு நிரூபிக்கிறதுக்கு அப்படிங்கிறாங்க. எங்கள் அப்பா அம்மா குடும்பத்தை தவிர எனக்கு எதுவுமே உலகத்தில் பெருசே இல்லைங்க. உங்கள் அக்கா புருஷன் தெரிஞ்சு நான் எப்படிங்க போவேன்? எங்கள் அப்பாலாம் தலை குனிஞ்சு போயிட மாட்டார். எங்கள் அப்பாவுக்கு நான் உயிரை கொடுப்பேன். அவரை அசிங்கப்படுத்திட்டு நான் போவேனா? இதை கொஞ்சமாவது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ கூட எங்கள் அப்பா எங்கள் அம்மா கொண்டாந்து உங்கள்கிட்ட சொல்லி நிரூபிக்கலாம். அவன் யாருன்னே சொல்லாமல் தான் எங்கிட்ட வந்து நடிச்சு எல்லாம் நாடகம் ஆடினாண்டு. ஆனால் அவங்க மனசு நொந்து போயிடுவாங்க. அதனால தான் உங்ககிட்ட சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. பார்க்குறாரு. அப்படியே பார்த்தோன்னே சரி அழுகாத அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிறாரு. அப்படியே மனசே சரியில்லை அப்படியே. அப்போ உன் மேலே எந்த தப்புமே இல்லையா? அப்போ இந்த லெட்ரு அவன் தான் எழுதி வச்சிருக்கணும். அவன் தான் என்னை வா ஓடிப்போன்னு கூப்பிட்டான் தெரியுமா? இப்போ வரைக்கும் இப்போ என்ன தெரியுமா சொன்னால், நேற்று வரைக்கும் நான் போய் கேட்டுட்டு தான் வந்தேன் அவன்கிட்ட. ஏன்டா இப்படி பண்ணேன்னு சொன்னதுக்கு சொன்னால் சொல்லிக்க, நான் அக்காட்ட சொல்லுவேன் சொல்லிக்க, அவள் வயிற்றுல இருக்க குழந்தை போயிடும், அப்போ நீ தான் தனி, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் அதை விட்டுட்டு போயிடுவேன். அப்போ என் அக்கா உன் அக்கான்னு சொல்கிறியா, அருமை அக்கா, அது உயிரை காவு காக்குறதுக்கு நீ ரெடி ஆயிக்கோ அப்படிங்கிறான். அதனால தான் நான் ஒன்றுமே சொல்ல முடியல ராக்கி பாய் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அவன் இவ்வளோ பண்ணிட்டு இருக்கானா, அட பாவி அப்படின்ட்டு குழந்தை பிறக்கிற வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, பாவம் நம்ம அக்கா அப்படிங்கிறாங்க. சரி பார்த்துக்குவோம், அக்கா பிறகு உயிர் குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான் அவனை என்ன பண்ணுறேன்னு நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் கவலைப்படாத அபி, நீ தனியாக இனிமேல் போராட வேணாம், நான் இருக்கேன், நான் ராகவ் இருக்கேன், உன்னோட ராகவ் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே தேங்க்யூங்க அப்படின்ட்டு I love யூங்க அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அவங்களுக்கு அப்படியே சந்தோஷம் தாங்கலை. பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சரி பரவாயில்ல வா, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு அழுகாத அப்படின்னு சொல்லிட்டு உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டுல, சாரி அபி சாரி அபி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே கண்ணெல்லாம் தொடச்சி வராரு. அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஒன்றும் சந்தோஷமாக இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. என்னம்மா ஏன் பார்க்குற அப்படிங்களே. இல்லை என்னை நீங்கள் இவ்வளோ இது நாள் வரைக்கும் தப்பாக புரிஞ்சுட்டுல, ஏன்டி நான் தப்பாக புரியணும், நான் தப்பாக புரிஞ்சாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, என்ன அப்படிங்கல, உன் மேலே நான் உயிரே வச்சிருந்தேன் தெரியுமா, உன்னை நான் லவ் பண்ணேன்டி, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இறுக்கி அணைச்சிக்கிறாங்க. மறுபடியும் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ராகவ் அபியை சீக்கிரமாக புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக ஒன்று சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஒரு கருத்து தெரிவிச்சுட்டு ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.